மார்கழி மாதம் முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபம். கார்த்திகை மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய மார்கழி மாதத்தில் பலரும் தங்களுடைய நிலைவாசலில் காலை நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் தங்களுடைய வீட்டு வாசலில் கோலமிட்டு சாணத்தில் பிள்ளையார் செய்து வைத்து பூசணி பூவையும் வைத்து, பூசணி பூ கிடைக்காதவர்கள் செம்பருத்தி பூவை வைத்து தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்வார்கள். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலம் பல நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. மார்கழி முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபம். தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமாக திகழக்கூடியதுதான் மார்கழி மாதம் என்றும், அந்த நேரத்தில் தேவர்கள் நம்முடைய பூலோகத்திற்கு வருவார்கள் என்றும், அதனால் மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுடைய இல்லத்திலும் அனைத்து தேவர்களும் வந்து அருளாசி புரிவார்கள் என்றும் புராணங்கள் கூறுகின்றது. அதனால்தான் பலரும் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து வீட்டில் பூஜை செய்வதும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்று வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் வீட்டின் நிலைவாசலில் காலையில் தீபம் ஏற்றுவது என்பது அனைத்து தெய்வங்களையும் ஆகர்ஷணம் செய்வதற்கு இணையான ஒன்றாக கருதப்படுகிறது. மார்கழி மாதம் முழுவதுமே தீபமேற்ற முடியாது என்று நினைப்பவர்கள் மார்கழி மாதத்தின் முதல் நாள் மட்டுமாவது நிலைவாசலில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்ற வேண்டும் என்று கூறப்படுகிறது. 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றிவிட வேண்டும். சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக ஏற்ற வேண்டும். மார்கழி மாதம் முதல் நாள் அன்று உங்கள் வீட்டு நிலைவாசலில் வெற்றிலையை வைத்து அதன் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய்யூற்றி வடக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி வீட்டு நிலைவாசலில் தீபமேற்றிய பிறகு வீட்டு பூஜை அறைக்குள் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த முறையில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று வெற்றிலையை வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்ய நமக்கு வெற்றிகள் உண்டாகும். இதன் மூலம் ராஜயோகம் ஏற்படும். இந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீட்டு நிலைவாசலில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று முழு மனதோடு அனைத்து தெய்வங்களையும் நினைத்து ஏற்றுவதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கப்பெற்று ராஜயோகமான வாழ்க்கையை வாழ்வோம். பண கஷ்டத்தில் இருப்பவர்கள் பைரவருக்கு நாணய அர்ச்சனை செய்யலாம். குபேர பகவானுக்கு எப்படி 5 ரூபாய் நாணயங்களை அர்ச்சனை செய்கிறீர்களோ அதேபோல் பைரவருக்கு 108 1 ரூபாய் நாணயங்களை அர்ச்சனை செய்யலாம். இவருக்கு நாணய அர்ச்சனைகள் செய்வதன் மூலம் இழந்த செல்வத்தை மீட்கலாம். வியாபாரம் மற்றும் தொழிலை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லலாம். இவரை வீட்டில் வணங்குவதற்கு நீங்கள் விளக்கு வைக்கும் நேரத்தில் 7 அகல் விளக்குகளை வாசலில் வைத்து உங்களுடைய அன்றாட பூஜையில் அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் படைத்து பைரவரின் வாகனமாக விளங்கும் நாய்களுக்கு உணவளிக்கலாம். ஒரு சிலர் வெற்றிலையின் காம்பு பகுதியில் மூதேவி வசிப்பதாக சொல்லி காம்பை கிள்ளிவிட்டு பூஜைக்கு வைப்பார்கள். இது முற்றிலும் தவறு. காம்பு நுனியும் கிள்ளாமல் வைக்க வேண்டும். ஏனென்றால் விண்ணம் படாத பொருள்தான் பூஜைக்கு ஏற்றது. வெற்றிலை பாக்கு வைக்கும்போது காம்பு பகுதி கடவுளின் வலது புறத்திலும் நுழைப்பகுதி கடவுளின் இடது புறத்திலும் இருக்குமாறு வைக்க வேண்டும்.